இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
நமது மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் தற்போது கொடியசைத்து துவக்கி வைக்கிறார். பெருக்கிய கலாமப்பா Alanganallur Jallikattu களம் இறக்க போகுப்பா. மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் தற்பொழுது துவக்கி வைக்கின்றார். காலை அவுத்து விடலாம்ப்பா. கொஞ்சம் முன்னால இருக்கவங்க பின்னால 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 உட்காந்துரு. கொஞ்சம் பின்னால் சேர் நிறைய இருக்கு, பின்னால வந்துருங்க கொஞ்சம்.
மாடுபிடி வீரர்களை தவிர மற்றவர்கள் வெளியேறவும்.
உலக புகழ் பெற்ற Alanganallur Jallikattu தொடங்கிருச்சுப்பா, தொடங்கிருச்சு. மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் தற்பொழுது தொடங்கி வைத்துவிட்டார். முதலாவதாக நமது அலங்காநல்லூர் முனியாண்டி கோவில் காளைப்பா. அலங்காநல்லூர் முனியாண்டி கொஞ்சம் மரியாதை காளைகள் வந்து முதல் காளையாக அலங்காநல்லூர் முனியாண்டி கோவில் காளை. இதற்கு நமது மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் தங்க காசினை வழங்குகிறார். Alanganallur Jallikattu தொடங்கிருச்சுப்பா. Alanganallur Jallikattu மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் வழங்கும் தங்க காசு. முதலாவதாக அலங்காநல்லூர் முனியாண்டி சுவாமி கோவில் காளைப்பா. அதற்கு நமது மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் தங்க காசு வழங்குகிறார்.
அலங்காநல்லூர் உலக புகழ்பெற்ற Alanganallur Jallikattu விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களை வருக வருக என வரவேற்று இந்த ஜல்லிக்கட்டினுடைய முதல் காளையாக அலங்காநல்லூர் அருள்மிகு முனியாண்டி சாமி வகையரா திருக்கோவிலிருந்து பாத்தியப்பட்ட கிராமத்து பொது கோயில் காளை அவிழ்த்து விடப்படுகிறது. பரிசு இந்த மாட்டுக்கு ஒரு தங்க காசு, ஒரு சைக்கிள், ஒரு பீரோ, ஒரு பீரோ எடுங்க, ஒரு சைக்கிள், ஒரு பீரோ, ஒரு தங்க காசு.
அலங்காநல்லூர் முனியாண்டி கோவில் காலப்பா. மாண்புமிகு துணை முதலமைச்சர் வழங்கும் தங்க காசு, ஏ அரசு வழங்கும் சைக்கிள். ஆரம்பிச்சிருச்சியா சோபர்.
அடுத்ததாக
இரண்டாவது கோயில் காளையாக அலங்காநல்லூர் அறிவுமலை கருப்பசாமி கோயில் காளை இரண்டாவது கோயில் காளையாக அவிழ்க்கப்பட இருக்கிறது. அருள்மிகு அறிவுமலை கருப்பணசாமி கோயில் காளை இரண்டாவது. அந்த மாட்டிற்கு ஒரு தங்க
காலை வெற்றி பெற்றது.
காளை வெற்றி பெற்றது.
காயக்கார் ஸ்லிப்பு.
அந்த சைக்கிள் மாட்டு சைக்கிள் டோக்கன் போய் வாங்கிக்கோங்க.
இல்ல பயில அப்படியே ஏழு ஏழு அப்படியா?
சைக்கிள் டோக்கன் மாண்புமிகு துணை முதல்வர்கிட்ட சைக்கிள் டோக்கன் வாங்கிக்கோங்க.
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, கட் பண்ணுவோம். அடுத்தது
ஒவ்வொரு காளைக்கும்
சிங்கம் சிங்கம்புணரி காயம்பட்டி காலப்பா.
கூடிய வீரருக்கும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர் துணை முதல்வர் அவர்கள் தங்க நாணயங்களையும் தங் சைக்கிள்களையும் பரிசாக வாரி வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
சிங்கம்புணரி காயம்பட்டி சூப்பரியா. காலை வெற்றி பெற்றது. கோரி அடுத்த காலப்பா கோரிப்பாளையம் வட்டக்கழக செயலர் ஜி கே பாலு. கோரிப்பாளையம் வட்டக்கழக செயலர் ஜி கே பாலு மாடுப்பா. பாடு
அந்த மாடு சைக்கிள் சைக்கிள் பிடிச்சு பார், பிடிச்சீங்கன்னா அந்த மாட்டுக்கு சைக்கிள்.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிங்க வைப்போம், ஒரு ஆள் பிடி வைப்போம்.
மாடு விளையாடுச்சுன்னா தங்க காசு, விளையாண்டா தங்க காசு.
ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் சூப்பரா சூப்பரா அழகு அழகு மாடு.
ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு மாடு வெற்றி பெற்றது.
ஆக கால சூப்பரியா, கால சூப்பரியா, அழகு அழகு. அவரே விரட்டுதியா, சுத்துதியா, சுத்து சுத்து குத்துது பாரு. மாட்டுக்கார கூட பார்க்க மாட்டேங்குது, சுத்தி வளைக்குது, அழகா விரட்டுதியா.
மாடை பிடிச்சுக்கோங்க. Super super
ஓடு ஓடு ஓடு, நல்ல அவர் தொட விட மாட்டேங்குது.
சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
காலை வெற்றி பெற்றது.
மாட்டுக்கு சைக்கிள் ஒரு தங்க காசு வாங்கிக்கோங்க. மாடு வெற்றி பெற்றது, ஒரு தங்க காசு ஒரு சைக்கிள்.
அடுத்தது அமைச்சர் செல்லூர் ராஜு மாடுப்பா. இப்ப வர
அடுத்து வர்ற மாடு
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி. காலை வெற்றி பெற்றது.
மாடு ஒரு சைக்கிள் ஒரு சைக்கிள் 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 ஒன்று வாங்கிக்கோங்க.
அடுத்தது அப்பா அலங்காநல்லூர் சொல்லி கலக்க வைக்கிறது தொண்டைமான் புதுக்கோட்டை
சைக்கிள் மாண்புமிகு துணை முதல்வர் ஒரு சைக்கிள் ஒரு சைக்கிள்.
விசி செல்வி எஸ்ஐ ஓய்வு அவர்கள் மாடுப்பா. நிறைய எழுதாங்கப்பா, ஊர் பேரு மட்டும் எழுதுங்கப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க.
அடுத்த மாடு ஒரு ஆள்
சூப்பரியா ஆக அழகா தூக்கி காலை வெற்றி பெற்றது. அடுத்து ஆழியூர் கருப்பசாமி கோயில் பழங்கானத்தம் மாடுப்பா.
மாட்டு உரிமையாளர் சைக்கிள் டோக்கன் வாங்கிக்க. மாடு உரிமையாளர் cycle token cycle cycle token வாங்கிக்கோங்க. சைக்கிள்
பிடிப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆளா பிடிங்க, கொம்ப பிடிக்காதீங்கப்பா எப்பயுமே. சூப்பர். பொங்கல் வாழ்த்துக்கள் தம்பி, ரெண்டு பேரும் சேர்ந்து பிடிச்சீங்க.
ரெண்டு பேரும் பொங்கல் வாழ்த்து.
பொங்கல் வாழ்த்துக்கள்.
மாட்டு உரிமையாளர் சைக்கிள் டோக்கன் வாங்கிக்கோங்க. மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களிடம் மாட்டு உரிமையாளர் சைக்கிள் டோக்கன் வாங்கிக்கோங்க.
அடுத்து திருச்சி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.